விக்கிரவாண்டி சாத்தம்லேருந்து பேசுகிறேன். இப்போ இதெல்லாம் வந்து 3 நாள் ஆகுது. என் பேர் மலர், எங்கள் வீட்டுக்காரர் கனகராஜ். நாங்கள் 15 வருஷமாக ஆடு வளர்த்துன்னு இருந்தோம். 120 ஆடு, 60 ஆடு அடிச்சும் போயிடுச்சு, 50 ஆடு செத்து போச்சு.
ம்.
எல்லாமே எங்களுக்கு சேதாரணமாக ஒன்று கூட இல்லை. எங்கிட்ட எல்லாமே அடிச்சுன்னு போயிடுது. இன்றைக்கி 4 நாளாக அங்கே தண்ணியில் தான் கிடக்குறோம். யாரும் வந்து வந்து காலையிலேருந்து போட்டோ எடுத்து போகிறாங்களோ அவசரம் இன்னும் என்னான்னு எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லல. என் புள்ளிது சட்டி கட்டி எங்கள் வீடு பத்திரம் பணம் 50,000 2 பவுன் நகை எல்லாமே வெள்ளத்தில் போயிடுச்சு. எதுவுமே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் கையும் காலாக தாங்கிறோம். எல்லாம் வாரியாந்து போட்டாங்க. நாங்களே என் புள்ளியெல்லாம் வெள்ளத்தில் போய் எங்களை இழுத்துன்னு போய் தான் மேலே மெத்த மேலே வச்சாங்க. இன்றைக்கி 4 நாளாக நாங்கள் அந்த மாடியில் இருந்துட்டு தான் வந்துக்கிறோம்.
எந்த மாடியில் இருந்தீங்க?
நாங்கள் அங்கே இட்டுன்னு போயிட்டாங்க எங்களை.
வாடகை வீட்டில் இருந்தாங்க சார். அவங்க சொந்த வீடு
அந்த இது எங்கள் வீடு சார். இது எங்களை முழுகிடுச்சான். எங்களை அங்கே மாடியில் ஏற்றின்னு போயிட்டாங்க.
ரெண்டாவது மாடியில் இருக்கிறவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ரெண்டாவது மாடியில் ஏற்றின்னு போயிட்டாங்க எங்களை. நாங்களே இங்கே நாங்கள் அடிச்சுன்னு போயிட்டுருப்போம். நாங்கள் இந்த தண்ணியிலேருந்து எங்களை இட்டுன்னு போனாங்க. எதுவுமே இல்லை சார். எல்லாமே எங்களுக்கு அழிஞ்சு போயிடுச்சு. என் புள்ள சர்டிஃபிகேட்டு, வீட்டு பத்திரம் கித்திரம் எல்லாமே போயிடுச்சு. பணம் 50,000 சார். நேற்று தான் வாங்கின்னு வந்து வச்சாங்க. முந்தா நாள் 50,000 போயிடுச்சு. 2 பவுன் நகை போயிடுச்சு. எப்படி தான் அடிச்சுன்னு போச்சே தெரியல. எல்லாமே சாதாரணம், ஒன்றும் கிடையாது.
செல்லம்மாங்க. பாண்டு பத்திரம் எல்லாமே விட்டுட்டாங்க. ரேஷன் அட்டை கிசன் அட்டை எல்லாம் விட்டுட்டான். அந்த ராசா நிற்கிற சாமி. நாங்கள் எங்களுக்கு எதுனா ஒரு உதவி செய்ய சொல்லுங்கள். ஓடையை சீர் பண்ணி விட சொல்லுங்கள்.
குழந்தை குட்டிங்களை தான் வச்சு லோல் போடுறீங்க.
ஆற்றை சீர் பண்ணி விட சொல்லுங்கள். எதனா டேம் மாதிரி ஏறி இது அங்கே தண்ணி ஏறினா உடச்சி விட்றாங்க சாமி.
எல்லாமே ஒண்ணு கூட இல்லை சார் வீட்டில்.
ஒன்றும் இல்லைங்க சாமி. பத்திரம் பாண்டம் ஒன்றும் இல்லை.
நீங்க பார்த்துருக்கணும்.
எல்லாம் குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு லோடு படுற சாமி. நாங்கள்
விவசாய நிலம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் தண்ணியில் தாங்க போகுது. எல்லாம் தண்ணியில் போகுதுங்க. ஒன்றும் பண்ண முடியலைங்க எங்களால்.
சொல்லு,
உயிரை தாங்க நாங்கள் காந்து பண்ண புள்ள குட்டி வேலை.
இதை சொல்லு, இது அவங்களுக்கு பாதிப்பு.
ஏரியை தான் உடைக்கிறாங்க. அந்த தண்ணி தான் எங்களை வந்து அடிச்சும் போகுது. ஆனால் அந்த இதெல்லாம் எடுத்துருந்தோம்னா நாங்கள் உயிரோட குழந்தை குட்டியெல்லாம் பார்த்துருக்க முடியாது. நாங்கள் உயிரை தான் நினச்சிக்கிட்டோம். நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோம். உயிரை தாங்க நாங்கள் காந்து பண்ண
தண்ணி வந்த இருந்து
அந்த
குழந்தை குட்டி வேலை.
தான் காட்டணும்.
தண்ணி